أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما الذين كفروا أفلم تكن آياتي تتلى عليكم فاستكبرتم وكنتم قوما مجرمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாஃபியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஆக கடைசியாக இருக்கக்கூடிய 8 வசனங்களின் விளக்கங்களை நாம் பார்த்து வருகின்றோம். எவர்கள் நிராகரித்து விட்டார்களோ, அஃபலம் தகுன் ஆயாதி துத்லா அலைக்கும், அவர்கள் மீது என்னுடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டது. ஃபஸ்தக்பர்தும், ஆனால் நீங்கள் பெருமை கொண்டீர்கள். வகுன்தும் கௌமம் முஜ்ரிமீன், நீங்கள் பாவிகளான சமூகமாக மாறிவிட்டீர்கள் என்ற இந்த வசனம். ஒன்று, அவர்கள் நிராகரித்தவர்கள் நிராகரிக்கிறார்கள். பின்பு இரண்டாவது, மறுமை நாள் அவர்களிடத்தில் வந்தபோது அவர்கள் உறுதியானவர்களாக நாங்கள் அதை நம்பவில்லை என்று சொல்லுவது. அதே போன்று அவர்கள் அல்லாஹ்வை மறந்தவர்கள் என்றும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். வகீலல் யௌம நன்சாக்கும் கமா நசீதும் லிகா யௌமிக்கும் ஹாதா, நம்மை சந்திக்கக்கூடிய இந்த தினத்தை நீங்கள் மறந்ததை போன்று இன்றைய தினம் நாமும் உங்களை மறந்துவிட்டோம் என்று அல்லாஹு தாலா மறுமையில் அவர்களை பார்த்து சொல்லுவான். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை அவர்கள் மறந்துவிட்டார்கள். மேலும் அதே போன்று அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் பேசுகின்றான், உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றிவிட்டது. காரணம், இந்த உலக அல்லாஹினுடைய வசனங்களை அவர்கள் கேலி பொருட்களாக எடுத்துக்கொண்டார்கள், விளையாட்டாக அவர்கள் அதை எடுத்துக்கொண்டார்கள், பரிகாசம் செய்யக்கூடியதாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா இத்தனை விஷயங்களை தொடர்ச்சியாக நிராகரித்து விட்டார்கள் என்பதை தொடர்ந்து பேசுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இவை ஒவ்வொன்றும் ஒன்றோடு சம்பந்தப்பட்டது. இதைத்தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கின்றோம். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் பேசுவதுதான் ஃபஸ்தக்பர்தும், நீங்கள் பெருமை கொண்டீர்கள் என்று பேசுகின்றான். எவர்கள் அல்லாஹினுடைய ஒரு வசனத்தை ஏற்க மறுக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் ஆட்டோமேட்டிக்காக பெருமை வந்து விடுகின்றது. அவர்கள் பாவிகளாக மாறுகிறார்கள். அவர்கள் மறுமையை மறுக்கும் நிலைக்கு அவர்களுடைய அந்த மறுத்தல் இருக்கின்றது. அதே போன்று அவர்கள் அந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது புரிகின்றது. கடைசியாக அல்லாஹ்வை மறந்தவர்களாக அவர்கள் மாறிவிடுகின்றார்கள். இத்தனை விஷயங்களும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்படுகின்றது. ஒருவர் ஃபஜ்ர் தொழுகையை தொழவில்லை, அவர் விளையாட்டாக கடந்து செல்கின்றார். ஃபஜ்ர் தொழுகையை மறுத்துவிட்டு அவர் உறங்குகின்றார். இதனால் அவருடைய உள்ளத்தில் ஒரு பெருமை ஏற்படுகின்றது.
மறுத்தல் எங்கெல்லாம் வருகின்றதோ அங்கெல்லாம் பெருத்தல் ஏற்படுகின்றது. மேலும் அல்லாஹு தஆலா இங்கு சொல்வதை போன்று வகர்ரத்குமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை அவரை ஏமாற்றிவிட்டது. இரவினுடைய உறக்கம் அவருக்கு அவ்வளவு பெரியதாக தெரிகின்றது. அல்லாஹு தஆலா இந்த நேரத்தில் உறங்குவதை ஹராமாக்கி ஒரு முஃமினுக்கு எழுந்தாக வேண்டும் என்று கடமையாக்கி இருந்த போதிலும் அதை விட்டுவிட்டு அவர் உறங்குவதையே தேர்வு செய்கின்றார். இத்தனை பாவங்களும் ஒரு மறுத்தலில் வருகின்றது. ஒரே ஒரு வித்தியாசம், வாய் வழியாக அவர் சொல்லவில்லை, இவ்வளவுதான். ஆனால் செயல் ரீதியாக, உடல் ரீதியாக, உடல் மொழியால் ஒட்டுமொத்தத்தையும் இவர் வெளிப்படுத்தி காட்டுகின்றார். இதை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சில இடங்களில் பேசுகின்றான். சூரத்துல் இன்ஃபிதாரில் யா ஐயுஹல் இன்சான் மா வர்ரக பிரப்பிக்கல் கரீம், ஒட்டுமொத்த மனிதர்களையும் அழைத்து பேசுகின்றான். மனிதனே, மா வர்ரக பிரப்பிக்கல் கரீம், சங்கை மிக்க உன்னுடைய ரப்பை மறக்கடிக்க செய்தது எது? எதை இந்த உலகத்தில் நீ அப்படி பார்த்தாய்? நான் உனக்கு வழங்காத அருட்கொடையை என்னை மறக்கடிக்கக்கூடிய நிலைக்கு எந்த ஒரு பொருளை இந்த உலகத்தில் கண்டாய்? எல்லா விஷயத்திலும் நானாக இருக்கும் போது நீ என்னையே மறந்து விட்டாய். என் மூலமாக எது கிடைத்ததோ அந்த சொகுசு உன்னை என்னை மறக்கடிக்க செய்துவிட்டது. இதை அல்லாஹ் ஆச்சரிய தொனியில் கேட்கின்றான். என்னை விட ஆச்சரியமான ஒன்றை எதை நீ கண்டாய்? எவ்வளவு ஆழமான வார்த்தை பாருங்க. உன்னை அல்லாஹு தஆலா படைத்தான். ஃபஸவ்வாக, எப்படியெல்லாம் உம்மை செம்மைப்படுத்த வேண்டுமோ அந்த அடிப்படையில் உங்களை செம்மைப்படுத்தி படைத்திருக்கின்றான். ஃபஅதலக, உங்களுடைய படைப்பில் நீதத்தை கையாண்டிருக்கின்றான். ஃபி ஐ சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக், அவன் நாடிய விதத்தில் நாடிய ரூபத்தில் உங்களுக்கான உருவங்களை அவன் வழங்கியிருக்கின்றான். ஆரம்ப நிலையிலிருந்தே நான் இருக்கும்போது உங்களுடைய முடிவு வரைக்கும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் என்னை சார்ந்ததுதான். ஆனால் நீங்கள் என்னை மறந்துவிட்டு எதை அப்படி உலகத்தில் நீங்கள் கண்டீர்கள்? மேலும் அல்லாஹு தஆலா சூரத்து தாஹாவில் பேசுறான் பாருங்க. வமன் அஅரத அன் திக்ரி மஈஷத்தன் லன்கா ஃபனஹ்ஷுருஹு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளையிலும் அவர்களை நாம் நெருக்கடிக்குள்ளாக்குவோம். பார்வை இழந்தவர்களாக, அவர்களை குருடர்களாக அந்த தினத்தில் அவரை எழுப்பப்படும் நாளில் அவர் கேட்பார். அப்ப அல்லாஹ்விடத்திலிருந்து பதில் வரும். கால கதாலிக அதத்க ஆயாத்துனா ஃபனசீதஹா, இதே போன்றுதான் நம்முடைய வசனங்கள் உன்னிடத்தில் வந்தது, அதை நீ மறந்து விட்டாய்.
அதை நீ மறந்தவனாக நடந்தாய். வகதாலிக்கல் யௌம துன்சா, இன்றைய தினம் நம் புறத்திலிருந்து நம்மிடத்திலிருந்து நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய். இப்ப நான் உன்னை கண்டுக்கவே மாட்டேன். என்னுடைய தயவு இல்லாமல் உன்னால் இந்த இடத்திலிருந்து ஒரு அடி நகரக்கூட முடியாது. என்னுடைய தயவு இல்லாமல், என்னுடைய ரஹ்மத் இல்லாமல் உன்னால் சொர்க்கத்திற்குள் செல்ல முடியாது. என்னுடைய மன்னிப்பு இல்லாமல் இன்றைய தினத்தில் உனக்கு மோட்சம் என்பது கிடையாது. இப்படிப்பட்ட தினத்தில் அல்லாஹினால் மறக்கடிக்கப்பட்ட அந்த துர்பாக்கியசாலியினுடைய நிலை என்னவாகும் என்பதை பாருங்கள். இது அல்லாஹ் சொல்றான் சூரத்து தாஹாவில், வகதாலிக்கல் யௌம துன்சா, இன்றைய தினத்தில் நீ மறக்கடிக்கப்பட்டவனாக மாறிவிடுவாய் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். கடைசியாக இவையெல்லாம் நடப்பதற்கான காரணம், அதாவது இப்படியெல்லாம் யார் நடந்தார்களோ இவர்களை நாளை மறுமை நாளையில் அல்லாஹு தாலா கண்டிப்பாக நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பான். ஒமஅவாக்குமுன் நார் ஒமாலக்கும் மின் நாசிரீன், உங்களுக்கு உதவி செய்பவர்கள் வேறு யாரும் இல்லை என்ற இந்த அடிப்படை இருக்கிறதே, இதற்கு காரணம் இப்ப அல்லாஹு தாலா இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் இரண்டு வரிகளில் கொண்டு வருகின்றான். ذَلِكُمْ بِأَنَّكُمُ اتَّخَذْتُمْ آيَاتِ اللَّهِ هُزُوًا وَغَرَّتْكُمُ الْحَيَاةُ الدُّنْيَا. இவற்றுக்கெல்லாம் காரணம் அல்லாஹ்வினுடைய வசனங்களை, குர்ஆனை, ஹதீஸை, மறுமையை, தொழுகையை, பள்ளிவாசல்களை ஒரு நாளும் நீங்கள் சீரியஸா எடுத்ததே இல்லை. இவற்றை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்கொண்டீர்கள். வகர்ரத்குமுல் ஹயாத்துத் துன்யா, அதே போன்று உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட்டது. நீங்க ஏமாந்துட்டீங்க. உலகத்தில் சென்று உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட்டது. இந்த இரண்டு தான் காரணம். ஃபல் யௌம லா யுஹ்ரஜூன மின்ஹா வலாஹும் யுஸ்தஅதபூன். இன்றைய தினத்தில் இந்த நரகத்தில் உங்களை நுழைத்ததற்கு பின்னால் இதிலிருந்து உங்களை வெளியேற்றுபவர் யாரும் இல்லை. உங்களுடைய எந்த சாக்கு போக்குகளை கேட்பவர்களும் யாரும் இல்லை. மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நீங்கள் சொல்வீர்கள், கதறுவீர்கள், நரகத்தினுடைய காவலாளி அவர். ஆனால் அவர் பொருட்படுத்தவே மாட்டார். அவர் எதையுமே அவர் கேட்க மாட்டார். அல்லாஹ்விடத்தில் எந்த சாக்கு போக்குகளும் உங்களிடமிருந்து பெறப்படாத நாளை மறுமை நாளையில் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டிவிட்டு கடைசி இரண்டு வசனங்களை பாருங்கள். 37, 36, 37வது வசனத்தை அல்லாஹு தாலா அவனுடைய புகழ்ச்சியை கொண்டு முடிக்கின்றான். ஈமான் கொண்டது, மறுத்தது, பின்பு அல்லாஹினுடைய புகழ்ச்சியை கொண்டு முடிப்பது, இவற்றுக்கிடையில் இருக்கக்கூடிய அந்த ஆழமான பந்தத்தை நீங்கள் உணருங்கள். முதலில் அந்த புகழ்ச்சியை நான் சொல்லி காட்டிக் கொள்கின்றேன். ஃபலில்லாஹில் ஹம்த், ஒட்டுமொத்த புகழும் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். ரப்பிஸ் சமாவாதி வ ரப்பில் அர்லி ரப்பில் ஆலமீன். அகிலங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய ரப்பாகிய அல்லாஹ், இந்த பூமியை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய அல்லாஹ், இந்த வானங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய அல்லாஹ்வாகிய ரப்பாகிய அவனுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, வலஹுல் கிப்ரியா உஃபிஸ் சமாவாதி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெருமையும் அவனுக்குத்தான். நீங்க எங்கேயுமே பெருமையை கொண்டுட்டு போய் ஜாயின் பண்ணிடாதீங்க. ஒட்டுமொத்த பெருமையும் அவனுக்குத்தான் சொந்தம். வஹுவல் அசீசுல் ஹக்கீம், அவன் யாவையும் மிகைத்தவன், அவன் ஞானவான் என்று அல்லாஹு தாலா சொல்லி முடிக்கக்கூடிய இந்த விஷயம் நாம் ஆழமாக மீண்டும் இந்த 8 வசனங்களை ஒன்றாக கொடுத்து பார்க்க வேண்டும். ஒருவர் ஈமான் கொண்டு நற்செயல் புரிந்தால் அவரை அல்லாஹ் அவனது அருளிலே நுழைவிப்பான். ஒருவர் நிராகரித்தால் அந்த நிராகரிப்புக்கு அல்லாஹு தாலா இத்தனை டாரிஃப்களை கொடுக்கின்றான். 6 வசனங்களில் அவர்களை பற்றி டாரிஃப், 5 வசனங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். அவர்கள் பெருமை கொள்கிறார்கள், பாவிகளாக மாறுகிறார்கள், அல்லாஹ்வை மறந்தார்கள், அல்லாஹ்வினுடைய வசனங்களை கேளிக்கையாக எடுத்துக்கொண்டார்கள், மறுமை நாளை பற்றி உறுதி இல்லை, நாங்க சீரியஸாக அதை எடுத்துக்கல, உலகத்தில் ஏமாந்து போனார்கள். இப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் அவர்கள் செய்ததினால் நாளை மறுமையில் அவர்கள் நரகவாதிகளாக மாறுவார்கள். அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தாலே தவிர. இப்ப இந்த 2 விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நீங்கள் அல்லாஹ்வை மறந்து விட்டீர்கள், அல்லாஹ்வை தவிர மற்றதையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்தீர்கள், ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். இந்த வானங்களை அவன்தான் படைத்தான், பூமியை அவன்தான் படைத்தான், அகிலங்கள் ஒட்டுமொத்தத்தையும் அவன்தான் படைத்தான். அவன் படைத்தது மட்டுமல்ல, அவன்தான் ரப். நீங்கள் அடிமை, அவன் உங்களுடைய எஜமானன். நீங்கள் வேலையால், அவன் உங்களுடைய ஓனர் என்பதை உறுதிப்பட நினைத்து பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மை அல்லாஹு தாலா இப்படித்தான் வாழ சொல்லியிருக்கின்றான் என்று அவனுக்கு அடிபணிந்து வாழ துணிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்தாக வேண்டும் என்று அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றாக வேண்டும். இப்படி நீங்கள் ரப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வலஹுல் கிப்ரியா ஃபிஸ் சமாவாதி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெருமையும் அவனுக்குத்தான் சொந்தம். இந்த 3 கட்டங்கள், 8 வசனங்களில் இருக்கக்கூடிய 3 கட்டங்கள்.
ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்தால் அல்லாஹ் ரஹ்மத்தில் நுழைவிப்பான். அல்லாஹ்வை மறுத்து அவனுடைய வசனங்களை புறக்கணித்தால் அல்லாஹ் அவர்களை நரகத்தில் நுழைவிப்பான். பின்பு அல்லாஹு தஆலா கடைசியாக இரண்டு வசனங்களில் அவனுடைய புகழை பற்றியும் அவனது பெருமையை பற்றியும் பேசுகின்றான். இந்த மூன்றையும் நமக்கு புரிய வைக்கும்படியாக சூரா சஃப்பை ஏற்கனவே நாம் தப்சீரில் கடந்து விட்டோம். அதனுடைய துவக்கத்தை நாம் நினைவுபடுத்துகின்றேன், பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றினுடைய அதே போன்று பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹுக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. சப்பஹ லில்லாஹ் மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானங்களிலே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹுக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். அவன் யாவையும் மிகைத்தவன், அவன் ஞானவானாக இருக்கின்றான் என்று சொல்லிட்டு இப்ப அல்லாஹ் என்ன பேசுறான் பாருங்க. ஈமான் கொண்டதை மறுத்ததை பேசிட்டு ஹம்தோடு அல்லாஹ் முடித்தான். இப்ப இங்க ஹம்தோடு துவங்கிவிட்டு அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு ஒரு விஷயத்தை பேசுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? இப்ப அல்லாஹ் கேட்கிறான். கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். அதாவது அல்லாஹ்விடத்தில் இது மிகப்பெரிய குற்றம். எது? நீங்கள் செய்யாததை சொல்கிறீர்கள். நீங்க செய்யறதில்ல, ஆனா அதை வாய் வழியா சொல்றீங்க. இது அல்லாஹ் கிட்ட சாதாரண பாவம் இல்ல. கபுர மக்தன் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய பாவம் இது. எது? அன் தகூலு, நீங்கள் சொல்கிறீர்கள் வாய் வழியாக, மாலா தஃபாலூன், ஆனால் அதை நீங்கள் செய்வதில்லை. இதை சொல்லும் போது நாம விளங்கி வச்சிருக்கிறோம், நாம ஒண்ணு செய்யலனா பிறருக்கு சொல்லக்கூடாது, அல்லது பிறருக்கு சொல்கிறோம் என்றால் அந்த நல்ல காரியம் நம்ம கிட்ட இருக்கிறோம். இப்படி மட்டும் நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். அல்லாஹு தஆலா இதை மாத்திரம் இங்கு பேசவில்லை, அது மேலோட்டமான கருத்து. ஆழமான கருத்து என்னவென்றால், தொழுகையில் நாம் நிற்கிறோம், ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்று நாம் சொல்கின்றோம். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகின்றோம் என்று சொல்கின்றோம். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், வழி தவறியவர்களுடைய வழியும் அல்ல, யாரின் மீது உன்னுடைய கோப பார்வை இருக்கின்றதோ அவர்களுடைய பாதையும் அல்ல என்று ஒவ்வொரு ரக்காத்திலும் நின்று சொல்கின்றோம். இங்கிருந்து சென்றதற்கு பின்னால் நாம் ஷேவிங் செய்கின்றோம்.
கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன் என்று தொழுகையில் நின்று அல்லாஹ் கிட்ட தான் சொல்றோம். இதை விட சிறந்த சாட்சி வேறு எதுவும் இல்லை. யூதர்களுடைய வழி அல்ல, கிறிஸ்தவர்களுடைய வழி அல்ல என்று தொழுகையில் நின்று சொல்லிட்டு நேரா சலூன் ஷாப்புக்கு போய் ஷேவிங் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் ஒருத்தர். இப்ப என்ன இது? இதை தான் அல்லாஹ் சொல்றான், இதைத்தான் அல்லாஹ் பேசுகின்றான். நீங்கள் செய்யறது இல்லைன்னா சொல்றீங்க. சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்கின்றோம். ஆனால் இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றதா? தொழுகை முடிந்து வெளியே சென்றதும் வியாபாரத்தில் உதவிகளை மற்றவர்களிடத்தில் தேடுகின்றோம். நஸ்தஈன் என்று சொல்லிட்டு, நஅபுது என்று சொல்லிட்டு வியாபாரத்தை வேறு ஒருவருக்காக பொய் சொல்லி வியாபாரம் செய்கின்றோம். இப்ப அல்லாஹ் தஆலா இதைத்தான் கேட்கின்றான். நீங்க செய்யறதில்ல, ஆனா சொல்றீங்க. இப்போ முதல்ல செய்யுங்க, நீங்கள் சொல்வதை போன்று செய்யுங்கள். எது சொல்வதை போன்று? குர்ஆனில் இருப்பதை நீங்கள் பேசுகிறீர்கள், சொல்கிறீர்கள், அதை நடைமுறைப்படுத்துங்கள், அதை செயலாக்கம் கொடுங்கள். வெறுமனே குர்ஆன் ஏட்ல இருக்கு, வெறும் படிக்கிறீர்கள், நடைமுறை எப்போது, செயல்படுத்துவது எப்போது என்பதை அல்லாஹு தாலா இங்கு பேசுவதுதான் சூரத்துல் ஜாசியாவினுடைய கடைசியிலும் அல்லாஹு தாலா பேசி முடிக்கின்றான். ஈமான் கொண்டால் உங்களுக்கு ரஹ்மத் இருக்கின்றது, நீங்கள் மறுத்தால் உங்களுக்கு நரகம் இருக்கின்றது. பின்பு அல்லாஹு தாலா தன்னுடைய புகழ்ச்சியை கொண்டு முடிக்கின்றான். இந்த புகழ்ச்சியின் மூலம் வெறுமனே சுபஹான ரப்பியல் ஆலா என்று சொல்லிட்டு போறதுல இல்ல, வெறுமனே சுபஹான ரப்பியல் அலீம் என்று சொல்லிட்டு போறதுல இல்ல, சுபஹான ரப்பியல் ஆலா என்று யாரை பார்த்து நீங்கள் சொல்கிறீர்களோ அவன் யார் என்று விளங்குங்கள், அவன் உங்களை ஏன் படைத்தான் என்று விளங்குங்கள், அவனுக்குத்தான் ஒட்டுமொத்த பெருமையும் என்பது ஆழமாக உணர்ந்து நீங்கள் பணிவோடு நடங்கள். நீங்கள் சுஜூது செய்யும் போது வெறுமனே சுஜூது சுஜூதாக இருப்பதில்லை, உள்ளத்தால், மூளையால், உணர்வால் யா அல்லாஹ் பெருமை மொத்தமும் உனக்குத்தான், நான் இந்த தொழுகையில் பணிந்திருப்பதை போன்று என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பணிவானதாக நீ ஆக்கிவை. பெருமை என்பது என்னுடைய வாழ்வில் எங்கும் கலந்துவிடக்கூடாது. சொல்லிலோ செயலிலோ எந்த இடத்திலும் பெருமை எனக்கு சொந்தமானதல்ல, அது உனக்கு சொந்தமானது என்பதை நிறுவுவதற்காகத்தான் இந்த தொழுகையினுடைய அங்கம் அங்கமாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்து அதில் தஸ்பீஹை நமக்கு புரிய வைக்கின்றான். இத்தோடு இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஜாசியாவினுடைய தஃசீர் முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் சூரத்துத் துஹானிலே அல்லாஹு தாலா என்ன பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.